சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த காணொளியில் நாம் காண இருப்பது சிறப்புகளை வாரி வழங்கும் சிவராஜயோகம். இதைத்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்கணும். இந்த காணொலியில் பேரை பாருங்கள், ராஜயோகத்தை பேரை பாருங்கள், சிவன் வருது. நம்முடைய மேலான இந்து மதத்தினுடைய முதற் கடவுளாகிய சிவனுடைய பெயரிலே இந்த யோகம் அமைந்துள்ளது. ஏனென்றால் நாம் சிவனுடைய அம்சமாக சூரியனை பார்க்கிறோம். அடுத்ததாக சூரியன் அம்சமாக தட்சிணாமூர்த்தியை பார்க்கிறோம். இந்த இரு கிரகங்களும் குரு சூரியனின் இணைவின் மூலியமாக இந்த யோகம் வருகின்ற காரணத்தினால இதற்கு பெயர் சிவராஜ யோகம் என்று அழைக்கிறோம். அதுவும் நம்முடைய ஜோதிடத்தில் எத்தனையோ யோகங்கள், எத்தனையோ ஆயிரம் யோகம் இருந்தால் கூட சிலையொற்றுக்கு மட்டுமே நாம் ராஜயோகம் கொடுக்கிறோம். அதில் முதன்மையானது இந்த சிவராஜயோகம், நீசபங்க ராஜயோகம். இது போன்ற அமைப்புகளில் இந்த சிவராஜம் முதல் தரமான ராஜயோகம். ஏனென்றால் அதிகாரம் நாட்டை ஆள்வது, மன்னனாக இருப்பது, குருகுல மன்னனாக இருப்பது, ஒரு அமைச்சராக இருப்பது, ஒரு மிகப்பெரிய மந்திரி, அமைச்சர், MLA, MP, IAS, IPS, chief minister, இது போன்ற அதிகார மையத்தை கொடுக்கக்கூடியதான் இந்த சிவராஜ யோகம். அதுவும் இந்த சிவராஜ யோகம் என்பது குருவும் சூரியனும் மிக நெருக்கமாக இணையும் போது, ஒரு 9 இதில் இணைகிறாங்களா, இது ஒரு மிக ஒரே ராசியில் இணையும் போது, அதே மாதிரி இவருடைய 7 கிழ இருக்காங்களா, சமசப்தமாக இருக்காங்களா, ஒரு இந்த பக்கம் சூரியன் ஒரு 15 டிகிரி, குரு 15 டிகிரி, இந்த ரெண்டு பேரும் ஒரு சம டிகிரியில் இணையும் போதும் ஒரு மிகப்பெரிய முதல் தரமான ராஜயோகமாக இந்த யோகம் செயல்படும். அந்த ராஜயோகம் செயல்படுவதற்கு சில விதிவிலக்கு உண்டு, விதியும் விதிவிலக்கு உண்டு. இதில் இந்த 5 இடங்களில் வரும்போது மிக தரமான ராஜயோகம். அது சில அணி இலக்கணங்களுக்கு இப்போ நம்முடைய ஜோதிடத்தை அருள் அணி, பொருள் அணி என்று பிரிப்போம். அருள் அணி என்பது இந்த இரு கிரகமே குருவும் சூரியனுமே அருள் அணி சேர்ந்தது. இந்த இரு கிரகங்கள் இணைந்து வரக்கூடிய யோகத்துக்கு பேர் தான் சிவராஜ யோகம். அதுவும் இந்த அருள் அணி லக்கணங்களுக்கு மிக சிறப்பாக செயல்படும். சரி, இந்த முதல்ல இந்த 5 இடங்கள் பார்த்துருவோம். முதலாவதாக மேசம். மேசத்தில் சூரியன் உச்சமாகி அதற்கு 7ஆம் இடமாகிய துலாத்தில் குரு இருந்து அமையக்கூடிய ஒரு மிக நெருக்கமான டிகிரியில் வரக்கூடிய இந்த யோகத்துக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகமாக செயல்படும். நாடாளக்கூடிய முதல் தரமான ராஜயோகமாக இந்த ராஜயோகம் செயல்படும். மேசத்தில் இணைவது அல்லது நேரில் பார்ப்பது, இணையும் போது ஒரு 9 டிகிரிகளையும் பார்க்கும்போது ஒரு 15 டிகிரி நடி பார்த்து வரக்கூடிய யோகம் முதல் தரமான ராஜயோகம். அடுத்ததாக உள்ள பார்த்தீங்கன்னா கடகம். கடகத்தில் குரு உச்சமாவார். அதற்கு 7ஆம் இடமாக மகரத்தில் சூரியன் இருப்பார். ஆனால் இந்த யோகம் என்பது கொஞ்சம் மட்டுப்பட்ட, ஏனென்றால் சனியுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் கொஞ்சம் எரிச்சல் என்ற காரணத்தினால இந்த ராஜயோகம் என்பது ஒரு மட்டுப்பட்ட ராஜயோகமாக செயல்படும். ஏனென்றால் இப்போ தமிழ்நாட்டுக்கு சீஃப் மினிஸ்டர் இருக்காரு, அவருடைய அளவு என்பது தமிழ்நாட்டை கண்ட்ரோல் பண்ணுறது தான். ஆனால் ஐயா மோடி என்பது நம்முடைய நாட்டை கண்ட்ரோல் பண்ணுறது. இந்த வித்தியாசம் வருதா? அது போல தான் இந்த அளவு என்பது கொஞ்சம் குறையும். இது ஏற்படக்கூடிய ராஜயோகத்துடைய பலம் என்பது இந்த கொஞ்சம் குறைவாக செயல்படும்.
இந்த அதுக்கடுத்து மூன்றாவதாக பார்த்தோம் என்றால் சிம்மத்தில் வரக்கூடிய யோகம். சிம்மத்தில் சூரியன் ஆட்சி பெற்று அதற்கு ஏழாம் இடமாகிய கும்பத்தில் குருவின் செயல்படைய அமைப்பும் இது ஒரு மிக சிறப்பு ராஜயோகம். அது சூரியனுடன் குரு இணைந்து சிம்மத்தை வருவது இது மிக முதல் தரமான ராஜயோகமாக செயல்படும். அடுத்ததாக நான்காம் இடமாக செயல்படும் என்னவென்றால் தனுசு. குருவுடைய ஆட்சி வீட்டில் இருந்து சூரியனும் குருவும் இணைந்து வரக்கூடிய இந்த ராஜயோகம் மிக ஒரு உன்னதமான ராஜயோகம். இது எப்படின்னா ஆன்மீகத்தில் ஒரு தலைவனாக ஒரு இப்போ ஆன்மீக இப்போ நம்முடைய காஞ்சி ஐயா பெரியவர் போன அமைப்புகளை பெரிய ஒரு இவர் தான் இந்த மதத்துடைய ஒரு ஐகான், மிகப்பெரிய ஆள் என்று சொல்லக்கூடிய அளவில் இந்த குரு சூரியன் இணைவு என்பது தனுசு வரும்போது மிகப்பெரிய ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் இங்கே மிதுனத்தில் இங்கே சூரியன் இருந்து வரக்கூடிய அமைப்பும் ஒரு நல்ல அமைப்பு தான். ஏன்னா மிதுனம் என்பது சூரியனுக்கு வந்து நட்பு வீடு என்ற அடிப்படையில் இது ஒரு நல்ல தான் அமைப்பு செய்யும். அடுத்ததாக இந்த யோகம் என்பது பார்த்தீங்கன்னா மீனத்தில் செயல்படும். மீனத்தில் குரு ஆட்சி பெற்று இங்கே அதற்கு ஏழாம் இடமாக கன்னியில் சூரியன் இருந்து வரக்கூடிய அமைப்பும் ஒரு நல்ல ராஜயோகம் தான். அதுவும் கன்னியில் வருவது ஒரு நல்ல யோகம். அதே இது மீனத்தில் இந்த குருவும் சூரியன் இணைந்து ஒரே ராசியில் இணைந்து வரக்கூடிய அமைப்பு என்ன தரும் என்றால் கடல் ஏன்னா அது வந்து நீர் ராசி என்ற அடிப்படையில் கடல் கடந்து ஜாதகரை அனுப்பி தொழில் செய்து தொழில் மூலியமாக பொருளாதாரத்தின் மூலியமாக ஜாதகரை தொழிலில் முதன்மைப்படுத்தும். இந்த ராஜயோக அமைப்பை என்பதால் தலைமை தாங்குவது, அதிகாரம் செய்வது, இதுதான் இந்த யோகத்துடைய அமைப்பு. இந்த 5 ராசிகள் வரும்போது மிக உன்னதமான பலன்களை இந்த சிவராஜ யோகம் செய்யும். ஆனென்றால் ஒன்று தெரிஞ்சுக்குங்க, இந்த ராஜயோகம் என்பது லக்கணத்திலேயோ லக்கண கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ வர வேண்டும். மறைவு 6, 8, 12 மறைவது சிறப்பான பலன்களை செய்வதில்லை. இந்த யோகம் பங்கப்பட்டு போகும். ஏன்னா மறைவு ஸ்தானம் வருவது சிறப்பு அல்ல. அது போல நான் சொன்னது போல அருள் அணி லக்கணங்களுக்கு இந்த யோகம் என்பது முதல் தரமான ராஜயோகமாக செயல்படும். ஏனென்றால் என்னதான் யோகம் இருந்தாலும் அந்த லக்கணத்தினுடைய நண்பராக வரணும்ல, இணைகிறாங்க, இந்த லக்கணத்துடைய யோகராக இருக்கிற நண்பராக வர வேண்டும்ல. அதற்காக இந்த அருள் அணின்னு சொல்லக்கூடிய மேசம், விருச்சகம், தனுசு, மீனம், கடகம், சிம்மம் இந்த லக்கணங்களுக்கு இந்த இணைவு இந்த ராஜயோகம் என்பது முதல் தரமாக செயல்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொருள் அணி லக்கணங்களுடைய ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, மகரம், கும்பம் இந்த லக்கணங்களுக்கு இரண்டாம் கட்டம் தான். இவங்களுக்கு தான் முதல்ல. ஏன்னா என்னதான் யோகம் இருந்தால் கூட அதை செயல்படுத்த, அதை வலுப்படுத்த லக்கணம் வலுவாக இருக்கணும்ல, லக்கணம் லக்கணாதிபதி நல்லா இருக்கணும்ல. இந்த இணைகிறாங்க, அந்த லக்கணம் யோகா இருக்கணும்ல. இந்த அமைப்பில் முதல் தரமாக இந்த சிவராஜம் என்பது அருள் லக்கணங்களுக்கு முதல் தரமாக செயல்படும். பொருள் லக்கணங்களுக்கு இரண்டாம் கட்டமாக தான் இந்த யோகம் செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட்ல கேட்கலாம், அதற்கு உண்டான உங்களுக்கு பதில் கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.